சீர்தட்டு பரப்புறது அது எத்தனை சீர்தட்டு ஏழு ஒன்பது பதினொன்னு என்ன ஏழு ஒன்பது பதினொன்னு ஒத்தப்படையில தான் வைக்கணும் அப்ப ஒண்ணு ஒத்தப்பட இல்லையா ஒண்ணு ஒத்தப்பட தானே அது ஸ்பெஷல் நம்பர் ஆகாது ஸ்பெஷல் நம்பர் ஒண்ணு ஒரு தட்டு வைக்க வேண்டியது வேண்டியதானே அது சரியா வராது ஒரு தட்டு வச்சா சப்பன் அறியாது சரி மூணு வைங்க மூணு முசிபத்து மூணு வச்சா சரியா வராது சாஞ்சு வச்சா சப்பன் அறியாது அதனால ஏழுல இருந்து வைக்கிறோம் ஏன்னா ஆயிரம் பணியாரமா வைக்கிறது இந்த ஊர்களில் ஒரு பணியாரத்துக்கு பேர் வைக்கிறாங்க பதில் பணியாரம்

சீர் தட்டுகிட்டு கேட்டாங்க வைக்க ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஃபுட்பால் ட்ரெயினிங் நான் தரேன் எட்டி விட்டு விடுங்க என்ன பேசுறீங்க ரசூல் அவங்களுக்கு எங்கேயாவது சொல்லி கொடுத்தாங்களா சீர் தட்டு வைங்கன்னு அதுக்கு ஒருத்தி வர்றா ஃபர்தா மாட்டிக்கிட்டு கிட்டிக்கின் வரா நான் ஐம்பது தட்டு ஒரே கலர்ல வாங்கினேன் ஐம்பதும் ஒரே தீம்ல வச்சிருக்கேன் ஐம்பதுக்கும் கலர் கலரா ஒரே மாதிரி ராப்பிங் பண்ணிருக்கேன் இதை இந்த டிசைன்ல பண்ணேன் அது அந்த டிசைன்ல பண்ணேன் சீர் ராப்பிங் புக் மீ அப்படின்னு ஒருத்தி வரா சீர் ராப்பிங் பண்றது

என்ன இந்த சீர்தட்டு நகை போடுறது பொம்பளை பிள்ளைட்டு இருந்து எதுவும் கேட்காதீங்க எதாவது கேட்டால் நீங்கள் முடிஞ்சதை போட்டு கட்டிட்டு போங்க மகர்படி கல்யாணம் நடக்கட்டும்னு நாங்கள் இங்கே கத்திக்கிட்டு இருக்கோம் இது சீர் டிராப்பிங் பண்றது ஒருத்தி வரா சீர் டிராப்பிங் பண்ணுறது கூட பண்ணிக்கலாம் சாரி டிராப்பிங் பண்ணுறது இன்னொரு தங்க வராங்க ஒரு ஆம்பளை வரலாம் மலேசியா அப்படியே நிற்கிறா மேல் சட்டையோட சேலையை மடிச்சு இது பண்ணி அந்த மடிப்பை பிடிச்சி டிக்கி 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 மணி அடிக்கிற மாதிரி ஏன்னா சாரி வந்து அப்படி மடிச்சு அப்படி அப்படி மடிப்பை காட்டுறாங்களாம் மடிப்பு மடிப்பாக நரகம் இருக்கு இவங்களெல்லாம் ஆளை கடைசி பகுதியில் கொண்டு போய் போட்டுடாலான்னு கேட்க வேண்டிய வருது கோவம் வருது அவ்வளோ கோவம் வருது மேல் சட்டையோட ஒரு பொம்பளை இடுப்பு காமிச்சு கொண்டு ஸ்கர்ட்டை போட்டு அப்படி நிக்க முடியுது ஒரு ஆம்பளை வந்து மடிச்சு காட்டி அதை மடிச்சு குத்தணும் பாருங்க இந்த கல்ச்சர் நிக்க நம்ம முஸ்லீம் சமூகத்துக்குள்ள வருது பொம்பளை உனக்கு சேலைய மடிச்சு கட்ட தெரியல சேலைக்கு மடிப்பை வைக்க தெரியல சேலை கட்டாத நைட்டையோட போய் கல்யாணத்துல உட்கார் யாரும் உன்னை அடிச்சு தரத்த போறதுல எனக்கு சேலை கட்ட தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போ

பாதி பேர் குலா கலாக்குன்னு கொடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடி தப்பிச்சு வந்து சில பேர் தற்கொலை பண்ணி செத்து போய் உங்க அம்மாக்களை போய் பார்க்கும் போது கேளுங்களேன் டேஸ் கலராக இல்லை போய் கேளுங்க அம்மா பாப்பா வந்து கல்யாணம் பண்ணப்போ எப்படி எல்லாம் கொஞ்சம் நாங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேளுங்கள் சிரிப்பாங்க அடி போடி இல்லை சொல்லுங்களேன் சுச்சு சுச்சு கம்பு குட்டி செல்லக்குட்டி என்னென்னு கொஞ்சாங்கம்மா இப்போ அது மாதிரி ஏதாவது கொஞ்ச நாங்களான்னு மட்டும் கேளுங்க கேளுங்களேன் ஆ பேரு சொல்ல மாட்டேறான் புரியல ஏய் இந்தா அலா

என்னென்ன பஞ்சாயத்துக்கு என்னென்ன நடந்துட்டு இருக்க அந்த ஒரு நாள் கூத்துக்கு இந்த பிள்ளைகள் அலங்காரம் பண்ணி எல்லா கூத்தையும் பண்ணி சில பிள்ளைகள்லாம் வந்து வெளியே போர்டு வைக்குது சொந்தக்காரர்கள் யாரும் படம் எடுக்க வேண்டாம் மொபைலில் யாரும் மணமகளை படம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு போர்டெல்லாம் வைக்கிறாங்க துப்பாட்டிக்குள்ள ஒழிச்சு கொண்டு வந்து யாருக்கு தெரியாம போட்டோ எடுத்து எடுத்து போட்டு விடுறான் சொந்தக்கார பிள்ளை சொந்தக்காரங்க சொந்தக்காரங்களே இந்த வேலையை செய்யறாங்க அந்த மாதிரி எல்லாம் இப்ளீஸ்க்கு வாங்கப்பட்ட சமூகமா பல இடங்களில் போயிட்டு இருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல நீங்க எல்லாம் புரட்சியாளர்களா வாங்க

ஒரு முஸ்லீம் மாதிரி யாராவது சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஏன் கடைசி வரைக்கும் தான் சட்டம் ரசூலா என்ன சொன்னாங்களோ அதான் சட்டம் பெண் குழந்தைகள் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள் தாடி நனைய நனைய அழுதாங்களாமே அப்ப எவ்வளவு மணி நேரம் அழுதுப்பாங்க தாடியா உங்க பெருசா இருக்குமா கண்ணுல இருந்து கண்ணி வந்து கண்ண வழியா வழிஞ்சு தாடி எல்லாம் கீழே வந்து நனைஞ்சு திரும்ப நனைய அப்படின்னா திருப்ப முதல் அழுதுக்கணும் தாடி நனைய நனையனா காஞ்சு நனைய காஞ்சு நனைய அப்படி அழுதுக்கணும் நம்ம இன்னைக்கா அந்த மக்கனா நனைய நனையா அழுதுக்குமா பாலியல் வன்கொடுமையில பிள்ளைகள் செத்து போறாங்களே இந்த பிள்ளைகள் இப்படி உயிரோட கொல்லப்படுறாங்களே பெண் கொலைங்கிற பேர்ல இருக்கேன் என்னைக்காவது நம்ம அப்படி அழுகுறோமா இல்ல ஸ்கேன் சென்டருக்கு போயிருக்கீங்களா யாரையாவது கூட்டிட்டு ஸ்கேன் பண்றதுக்கு அக்கா இல்ல வேற யாராவது சொந்தக்காரவங்க பிரெக்னென்டா இருக்கவங்க அவங்க ஸ்கேன் பண்றதுக்கு யாராவது கூட போயிருக்கீங்களா கை தூங்க பாப்போம் நான் போயிருக்கேன் கை தூங்க ஸ்கேன் சென்டருக்கு நான் போயிருக்கேன் பாத்துருக்கேன் கைகளை போடுங்க ஸ்கேன் சென்டருக்கு வெளியே என்ன போர்டு போட்டுருக்கோம் கருவில் இருப்பது ஆனா பெண்ணான்னு கேட்கக்கூடாது சொல்லக்கூடாது கேட்டாலும் சொன்னாலும் தண்டனைக்குரிய குற்றம் அபராதம் அப்படின்னு இருக்கும் அப்படிதானே இன்னைக்கு ஜூலை ஸ்கேன் சென்ற முன்னாடி இப்படி ஒரு போர்டு இருக்கு என்ன காரணம் ஏன் சொல்லக்கூடாது சொன்னா என்ன பண்ணுவாங்க கருவில அழிச்சிருவாங்களா பெண் பிள்ளைங்க ஏன் அழிக்கிறாங்க ஆண் பிள்ளைன்னா விட்டுறாங்க பெண் பிள்ளைன்னா ஏன் அழிக்கிறாங்க செலவாகும் அதே கான்செப்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் அதனால ரசூல சொன்னாங்க நீங்க செலவுன்னு நினைக்காதீங்க பிள்ளைகளை வெறுக்காதீங்க பொம்பளை பிள்ளைகளை அவங்களுக்கு எதுவும் நீங்க சேர்த்து வைக்க வேண்டாம் நிக்காவுக்கு ஆண் தான் கட்டுற நிலைமை நாங்க உருவாக்கிருக்கோம் அதனால பொம்பளை பிள்ளைய வெறுக்காதீங்க கொலை செய்யாதீங்க செலவுன்னு நினைக்காதீங்க பொம்பளை பிள்ளைங்க எதுவுமே நீங்க சேர்த்து வைக்க வேண்டாம்னு சொன்னாங்க அதனால கொள்ளாதீங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் தமிழ்நாட்டிலும் இருக்கேன் மக்காவிலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் அப்படிதான் இருக்கேன் மாத்துறது யார் மாத்துறது ஆலிமாக்கு படிச்சுட்டு நாலு வருஷம் ஆலிமாக்கு ஓதி முடிச்சு பட்டம் வாங்கிட்டு ஒரு நான் முஸ்லீமோட ஒரு தோடி போறான் என்னத்துக்கு இப்போ என்னதான் செய்வாளுங்க அவன் நல்லா வச்சிருக்க போறனா நீங்க ஆஹா ஓகோன்னு வாட போறீங்களா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நபர் கிடையாது தொண்ணூத்தி சதவீதம் அவன் கட்டிட்டு போய் நல்லா வச்சு வாழ்ந்தாங்கிறது இது வரைக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது ஒரு சதவீதம் அங்கங்க நல்லாவே யோகியமா இருக்கலாம் மேபி தெரியல தொண்ணூத்தி சதவீதம் ஃபெயிலியர் தான் அதை தேடி போய் அதுக்காக அல்லாஹ் ரசூலை விட்டு கொடுத்து மறுமையில சொர்க்கத்துக்கான பரிந்துரையை விட்டு கொடுத்து இந்த கணவனா ஒரு சொர்க்கத்தை வாங்கி தரப்பா நீங்க நினைக்கிறீங்களா மாப்பிள்ள ஒரு சொர்க்கத்தை வாங்கி கொடுத்துருவாருன்னு இல்ல வீட்டுல இருக்க வேற யாராவது வாங்கி தந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா கேக்குற சாமான் எல்லாம் வாங்கி தர மாதிரி நம் பாவங்களை மன்னிச்சு நமக்காக சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு ஒரே ஒருவர் தான் வருவார் அவருக்கு பேர் நவிகள் நான் சொல்லலாம் சொல்லலாம் இந்த புத்தியோட இருந்தா நம்ம யாருக்காக வாழ்வோம் யாருக்காக வேலை செய்வோம் யாரோட லைஃப் ஸ்டைல எடுத்துக்குவோம் தான் எல்லாத்தையும் எடுத்துக்குவோம் வேற யாருக்காவது வாழ மாட்டோம் இம்மையை தேர்ந்தெடுக்க மாட்டோம் அப்படி இம்மையை தேர்ந்தெடுக்கலன்னா காசு பணத்துக்கோ அலங்காரத்துக்கோ பதவிக்கோ இதுக்குமோ அதுக்குமோ எதுக்கும் வேலை செய்ய மாட்டோம் எல்லாரும் வேலை செய்வோம் எல்லாம் நம்மளை பிடிக்கும் சொல்லுவானேங்கிறதுக்காக வேலை செய்வோம் வேற எதுவும் இம்மையை தேர்ந்தெடுத்துக்கொள்ள மாட்டோம் இம்மையை தேர்ந்தெடுத்தவங்க இந்த பியூட்டி பார்லர் வச்சுக்கிட்டு இந்த மேக்கப் கீழ வச்சுக்கிட்டு ஓரின சேர்த்தையை செஞ்சுக்கிட்டு பொம்பளை பிள்ளைகளை ஏமாத்திக்கிட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சுக்கிட்டு பதவி ஆசை பிடிச்சு எப்படியாவது எவன் கட்டாலும் என செத்தாலும் பரவாயில்ல எனக்கு இது வேணும் அப்படின்னு வாழக்கூடிய திருடர்கள் இவங்க எல்லாருமே இம்மையை தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் இந்த உலகத்தை இந்த உலகத்து மேல இருக்கு ஆசை இந்த உலகத்துல எனக்கு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும் இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டவங்க எனக்கு எது கிடைக்கலனாலும் பரவாயில்ல நான் வாழ்ந்தாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல எனக்கு எது கிடைக்கலனாலும் பரவாயில்ல நான் அல்லா ஹலாலான வாழ்க்கை வாழ்வேன் நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நான் வந்து ஹலால மாட்டேன் நான் ஹராமையான எதையும் செய்ய மாட்டேன் ஏன்னா நான் மறுமையை தேர்ந்தெடுத்திருக்கேன்

இப்பெல்லாம் நூறு தாண்டவங்களே நம்ம அதிகமா பாக்க முடியல நூறு அப்படின்னு சொல்றோம் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறோம் நூறு வயசு இருந்துட்டு மரணிச்சாங்களா அறுபது வயசுக்குள்ளேயே ஐம்பது வியாதி வருது அதிகமா யாரும் வாழ்றது இல்ல ஆயுட்காலம் சராசரி ஆயுட்காலம் உலகத்துல கொண்டே வருது எங்க தாத்தா காலத்துல எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க எங்க அப்பா காலத்துல எழுபது வயசு வரைக்கும் வாழ்றாங்க ஏன் காலத்துல அறுபது தாண்டுவோம்னு தெரியல எப்ப இதே நிக்கிறதே தெரியல சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் ஹார்ட் அட்டாக் அங்கங்க நிக்குது இளைஞர்களுக்கு திடீர்னு சரிஞ்சு விழுகிறாங்க அவ்வளவுதான் ஏன் நினைச்சு தெரியல அப்படியான நிலைமைகள் இருக்கும்போது நம்ம இம்மையை தேர்ந்தெடுத்து இம்மையில இருக்க சொகுசுக்காக இங்க தேர்ந்தெடுக்கணுமா இல்ல கற்பனை கெட்டாத சொகுசு நிரந்தரமா தரங்கிறாங்க இது கொஞ்ச நாள் தான் அறுபது வயசு வரைக்கும் ஆனா நிரந்தரமா தரங்கிறான் இப்ப நிரந்தரமான மருமையை தேர்ந்தெடுக்கிறதா யார் புத்திசாலி இங்க கஷ்டப்பட்டாலும் அங்க எனக்கு தரேன்ட்டானே நான் இந்த டீலுக்கு ஒத்துக்கிறேன் இந்த பிசினஸ்க்கு நான் ஒத்துக்கிறேன் இங்க இம்மையை தேர்ந்தெடுக்கிறனால கண்ட பரதேசி நாய வந்து காதலிக்கிறேங்கிற பேர்ல தேர்ந்தெடுத்து பிள்ளைகள் ஏமாந்து போறாங்க அவன் ஏமாத்தி வயிற்றுல ஒரு பிள்ளையும் கொடுத்து நடுத்தருவில் நிற்கிறவங்க எத்தனை பேர் தெரியுமா நீ முஸ்லீம் பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து நான் லவ் பண்றேன் லவ் பண்ணி அவளுக்கு மயக்கி ஒண்ணும் இல்லாம அவளுக்கு ஜீரோ ஆக்கி அம்மா பாபு எதிர்த்து துரத்தி விட்டு கடைசியில வெளியே நடுத்தரவு நிக்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனை பேர் தெரியுமா மாஷால்லா இந்த பிள்ளைகளை எல்லாம் பாதுகாப்பா எப்படியாவது இந்த உலகத்துல நிம்மதியா தாய் தகப்பனோட இருக்கிற ஒரு வேலையை எப்படி செய்யறதுங்கிறதுக்காக அந்த பரப்புரைகளை கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கோம் இதனுடைய நீட்சி நாங்கள் மரணிக்கலாம் நீங்கள் இந்த பணியை செய்யணும் ஒவ்வொரு பிள்ளையும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காகவும் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கு எதிராக மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற பரப்புரை செய்யறவங்களாவும் அதுக்கு உங்களை நீங்க தகுதி படைத்தவர்களாகவும் ஆக்கிக்கணும் இதுக்கெல்லாம் போய் எல்லாம் ஸ்காலர் ஆகிட்டு வாங்க எல்லாம் டிகிரி வாங்கிட்டு வாங்க பட்டம் வாங்கிட்டு வாங்கன்னு தேவையில்லை நீங்க இதயத்தால் உங்களுடைய உள்ளத்தால் தூய்மையான முஸ்லீம் பெண்மணியா இருந்தா போதும் இந்த வேலையை சேர்த்து செய்யலாமா எல்லாரும் சேர்ந்து மரணிக்கிற வரைக்கும் சுபகானல்லா மூவ மாறான்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க யாருக்கெல்லாம் தெரியும் உம்மா எனக்கு தெரியும் இப்ப உங்க வந்து போர் நடக்குது போது ரசோல்லாவை குறி வச்சுதான் எல்லாரும் ஓடி வர்றாங்க அப்படி ஒருத்தர அம்ப எடுத்துக்கிட்டு குதிரையில ஏறிக்கிட்டு வர்றான் இவங்க தண்ணி கொடுக்க போனவங்க எந்த போருக்கு பெரிய வீராங்கனை பட்டம் வாங்கினவங்களாம் கிடையாது எல்லாரும் தன்னோட வீட்டுல பங்கு பெற்று இருக்காங்க போருக்கு பிள்ளைகள் கணவர்னு எல்லாரும் இவங்க தண்ணி கொடுக்கறதுக்காக போனவங்க தண்ணி கொடுக்க போனவங்க இந்த காட்சியை பாக்குறாங்க தண்ணியை கீழே போட்டாங்க ரசுல்லாவை சுத்தி வாழை எடுத்துட்டாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல இப்ப குதிரையில இருக்க வந்துகிட்டு இருக்காங்க அந்த காட்சி கண்ணு முன்னாடி இருக்கு அவ்வளவு துணிச்சல் வந்துச்சு குதிரையோட காலை விட்டுறாங்க கொஞ்சம் அறிவு புத்திசாலித்தனமா யோசிக்கணும்ல என்ன சண்டை போட தெரியாது என்ன செய்யறது குதிரோட கால விட்டுனே குதிரை கீழே விழுந்து அவன் கீழே விழுந்துட்டான் விழுந்து எந்திரிச்சவன் விட்டுட்டான் இவங்க மேல கோபப்பட்டு வந்து ஒரு பெரிய தடி ஒரு சம்பட்டியை எடுத்து ஷோல்டர்ல ஒரே போடு தோல்பட்டையில போட்ட உடனே ஒரு குளிக்கரண்டி அளவுக்கு பள்ளம் ஆயிடுச்சு தோல்பட்ட அந்த காலத்துல என்ன ட்ரீட்மெண்ட் ஆனா கொதிக்கிற எண்ணெயை காய்ச்சி ஊத்துவாங்களாம் அதான் ட்ரீட்மெண்ட் அந்த காயத்துல கொடுமையா இருக்குமா அந்த கொடுமையெல்லாம் தாண்டி அவங்க எல்லாம் பயணப்பட்டு வந்திருக்காங்க ரசூல்லா துவாசுறாங்க அவங்களோட இம்மைக்காக துவா செய்யறாங்க உடனே உம்மரா கரெக்ஷன் பண்றாங்க ரசுல்ல நீங்க என்னோட துவா செய்ய தேவை இல்ல என்னோட மருமைக்காக மறுமையில நாங்களாம் உங்களோட இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க அங்கேயே ரசோல்லா அதுவாசுறாங்க மருமையில உங்க எல்லாம் வந்து என்னோட இருப்பாங்க அப்படின்னு இம்மீடியட்டா அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இதுக்கு மேல என்ன நான் பே சாக தயார் நான் உங்களோட இருப்பேன் எனக்கு அதை விட என்ன கொடுப்பா வேணும் மறுமை நிரந்தரமானது இல்லையா ஆனாலும் அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி நாங்க குடும்பத்தோட சாக தயார் அப்படின்னு அங்கே அறிவிக்கிறாங்க ஆனா ரசூல்லா மரணிச்ச பிறகு உம்மரா இருக்காங்க உமமராட பையன் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவன்ட தூது போகும்போது தனித்தனியாக வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாங்க உம்மாரோட மகன் தனித்தனியா வெட்டி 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 சித்திரவதை பண்ணிக்கொண்டான் அவனை நான் தான் கொள்ளுவேன்னு சொல்லி தவம் இருக்கிறாங்க ஒரு போர் நடக்குது குதிரை ஏறி போறாங்க போகும்போது அவங்களோட ஒரு கை தனியா வெட்டி கீழே விழுகுது உம்மாராவோட கை அதுவும் போக எதிரியே அவங்க தான் அவங்க கொள்றாங்க அப்படி ஒரு போர் நடந்து முடியுது அவங்க சஹிதாக்குறாங்க உம்மமாரோட கை கீழே விழுகுது வயசாயிடுச்சு அவங்களுக்கு அப்ப இன்னும் பெயின் தாங்க முடியாத காலகட்டம் வயசாயிருச்சு அப்படின்னா எழுத்தாளர் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி இப்படி எழுதிக்கிட்டே வர்றாரு கடைசியில் அவர் என்ன எழுதுறாருன்னா உம்மு அமாரா என்ற பெண்மணி சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன் உம்மு அமாராவின் கை சொர்க்கத்திற்கு சென்றது நான் இந்த வார்த்தையை படிச்சுட்டு ரொம்ப நேரம் அழுது ஆறுதலாகி இதை கொண்டு நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அது பிறகு அடுத்த பக்கத்துக்கு வந்தேனா இதெல்லாம் படிங்க இந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு போறோம் ஏற்கனவே உங்கள் லைப்ரரியில இருக்கா தெரியல இதெல்லாம் நாங்கள் வாங்கி ஆர்டர் பண்ணியாவது அனுப்புகிறோம் எல்லாரும் ஷிஃப்ட் போட்டு படிங்க சின்ன புக்கு எல்லாம் ஈஸியாக படிச்சிடலாம் இப்போ இந்த கோன் மகந்தி அது இதை போட்டு கை அலங்காரம் பண்ணி இதெல்லாம் போட்டாவே கை அழகா இருக்கும்னு நினைக்கிறோமே நம்ம கையோட நிலைமை என்ன உம்மா அவங்களோட கையோட நிலைமை என்ன எந்த கை சிறந்ததா இருக்கு இருக்கும்ல இதே அந்த சில ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய கை செய்ய முடியும் நம்ம போருக்கு போய் நம்ம கை துண்டுபடுமான்னு நமக்கு தெரியல ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏழைகளுக்கு உணவு சமைச்சு கொடுக்க முடியும்ல இல்ல தொடர்ந்து எப்ப வரைக்கும் மரணிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் நம்ம கையால சமைக்கிற ஒரு நாள் வரும் நீங்களா பின்னாடி டெய்லி சமைப்பீங்க இங்க இருந்து போயிட்டு வீட்டுக்கு போய் பெரிய பிள்ளைங்களா ஐநாள் பிள்ளையொட்டியை பெற்று போட்டு அவங்களோட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு ஒரு கொண்டையை தூக்கி வீட்டுல கட்டினீங்கன்னா பரப்பரப்பா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பீங்க வீட்ல ஒரு நாள் அப்ப டெய்லி சமைப்பீங்க அந்த டெய்லி சமைக்கும் போது ஒரு ஏழைக்கும் சேர்த்து உணவு கொடுக்கலாம்ல உங்க தெருவில் இருக்க ஒரு விதவை பெண்மணிக்கு ஒரு ஆதரவற்ற பெண்மணிக்கு அந்த குடும்பத்துக்கு நாலு பேருக்கு நாலு சாப்பாடு கொடுக்கலாமா இல்லையா கொடுக்கக்கூடியவர்களாக அல்லா எங்களை ஆக்கணும் துவா செய்யுங்க அல்லா தருவோம் நீ கேளுங்க தருவான் நான் குரான் படிக்கிறேன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல படிக்கிறேன் நடுவுல நரகத்துல ஒரு நட்டை நடுவுல எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான் ஏதா தப்பு பண்ண இல்ல நான் பூமியில நல்லா வாழும் போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல உணவு கொடுக்க சொல்லி தூண்டல அதனால எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு கிடைச்சிருச்சு குரான்ல பல இடத்துல இந்த வசனம் வருது பூமில நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல உணவு கொடுக்க சொல்லி தூண்டல அப்போ நான் அதை என்ன வழங்கினா அவ உணவு கொடுக்கறதும் உணவு கொடுக்க சொல்லி தூண்டதும் நரக நெருப்புல இருந்து நம்ம பாதுகாத்துரும் நம்ம ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுப்போம்னு ஐம்பது பேர் உணவு சமைக்க ஆரம்பிக்கிறேன் கலையில எந்திரிப்பேன் உணவு சமைக்க ஆரம்பிப்பேன் பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கு எல்லாம் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துருக்குறேன் வீடே இல்லாம நரிக்குறவர்கள் ஓட்டோரங்கள்ல வசிப்பாங்க அந்த மாதிரி ஃபேமிலி செலக்ட் பண்ணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொண்டு போய் கொடுக்குறது அப்ப நான் எப்படி தூண்டுறதுன்னு யோசிக்கும் போது என்னோட சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி என்னோட பேஜஸ் எல்லாமே நம்மளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான் சின்ன பேஜஸ் தான் ஆனாலும் ஒரு நம்பிக்கை வச்சு இந்த சின்ன பேஜ்ல அதை உனக்காகவே நான் அதை பரப்புறேன் இதை பசியாற்றோம் திட்டம்னு நாங்கள் பேர் வைக்கிறோம் ஒன்னு முடிஞ்சா அதை பாத்து நீங்களும் இன்ஸ்பயர் ஆகி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஜும்மா ஜுமானக்கும் ஏழைகளுக்கு உணவு சமைச்சு கொடுங்க அப்படி இல்லைன்னா நீங்க எங்க திட்டத்துக்கு ஐம்பது ரூபா காசு கொடுங்கன்னு கேட்டோம் ஏதோ ஒரு விதத்துல தூண்டுவோம் அப்படின்ட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க பசியாற்றுவோம் திட்டம் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கலாம் அவங்களோட இடம் மதினாலையும் செயல்படுது சுபகானல்லா பசியாற்றுவோம் திட்டம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜுமான் என்று ஐயாயிரம் பேர் உணவு கொடுத்து கொண்டிருக்கு அந்த மாதிரியான திட்டமாக இதை நாங்க செயல்படுத்திட்டு இருந்தோம் இறைவன் எப்படி ஒரு ஆச்சல தந்தா பாத்தீங்களா உங்களை என்ன செய்ய முடியும் சோர முடியும் அதை ஏழைக்கு தர முடியும் நரக நெருப்புல இருந்து எங்களை பாதுகாக்க முடியும் விட என்ன அச்சீவ்மெண்ட் இல்ல குரான் படிச்சதுனால தான் விளங்குச்சு குரான் விளங்குனதுனால தான் இது உதிச்சிச்சு அதை பிராக்டிஸ் பண்ணணும்னு நினைச்ச அதை செஞ்சோம்ல அதுக்கு இறைவன் கொடுத்த கூலி ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிற கைகளுக்கு இறைவன் என்ன பாக்கியத்தை தருவான் எப்படி தருவான் அப்படிங்கறது இம்மையில எதையும் பிக்ஸ் பண்ண முடியாது சிறப்பா மறுமையில தருவான் அங்கெல்லாம் எங்கேயோ இருந்தோம் தாழ்த்தப்பட்ட சமூகம் ஒதுக்கி வச்சாங்க மேடைகள்ல ஏற விடல பெரிய அரங்கங்களை பார்க்க விடல ஒரு மேலே மேல பத்து படி கீழே இறக்கிவிடுறதுக்கான எல்லா சூழ்ச்சியும் நடந்துச்சு அதெல்லாம் அதுக்கு வந்து காபா முன்னாடி அடுத்த நாள் அந்த புனித இருக்க தங்க எழுத்துக்களை ஏழு முறை நெசவு செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த கரங்களுக்கு இறைவன் தந்தான் என்றால் இந்த ஏழை அனாதை அடிமையை தேர்ந்தெடுத்து தந்தானே நான் ஒவ்வொரு இடத்திலையும் சிலாமிக்கும் போது நீங்கள் உணவு கொடுங்கள் இறைவன் உங்கள் கரங்களை இம்மையிலும் கண்ணியப்படுத்துவான் மறுமையிலும் கண்ணியப்படுத்துவான் இது ஒரு விட்னஸ் அப்படின்னு சொல்லுவேன்னா இது ஒரு விட்னஸ் நமக்கு எந்த தகுதியும் கிடையாது ஆனா குரானை ஃபாலோ பண்ணணும் பிராக்டிஸ் பண்ணணும்னு அந்த உணவு கொடுக்கிற பணி ஆரம்பிச்சோம் பாத்தீங்களா அதுக்கு கிடைக்கிற பரிசு மிக மகத்துவமானது நீங்க எல்லாம் கண்டிப்பா ஃபியூச்சர்ல எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊர்ல பசியாற்றும் திட்டத்தை எடுத்து நடத்துங்க நீங்க ஒரு பத்து பெண்கள் ஒண்ணு சேர்ந்து எல்லாரும் ஆளு கொஞ்சம் போட்டு இருக்கிறத போட்டு பத்து பேருக்கு கொடுக்க ஆரம்பிங்க பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமா வளரும் விஷாலா உணவு கொடுக்கக்கூடிய பணிகளை எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டியதாக இருக்கு மிக நிகழ்ச்சியாக இந்த தருணத்திலிருந்து நான் யோசிக்கிற விஷயம் என்னன்னா பலஸ்தீன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய முடியும் ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து பலஸ்தீன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய முடியும் தண்ணியாவது கொடுத்துட முடியாதா இது என்னுடைய உள்ளத்தில் இருந்து எனக்கும் என்னுடைய இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் தண்ணியாவது கொடுத்துட முடியாத தண்ணி கூட கொடுக்க அனுமதிக்க மாட்டாங்களாமே உள்ள அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கேட்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம டீம்ல இருந்து ஒரு சகோதரி இங்க இருந்து எல்லாம் பண்ணி பலஸ்தீனுக்கு கொடுத்து அனுப்பி ப்ளூ கலர் கேன்ல எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பி எம்பத்தி ரூபாய்க்கு தண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிற வீடியோ அது வசையாற்றோம் திட்டம் பலஸ்தீன் கொடியமும் போட்டு பசியாற்றுவோம் திட்டம் அப்படிங்கிற பேரையும் பார்க்கும் இறைவன் மிகப்பெரியவன் தண்ணியாவது கொடுத்துட மாட்டமா அப்படின்னு வச்ச நீயத்தை இறைவன் எப்படி கபல் செஞ்சா பாத்தீங்களா அந்த அந்த போஸ்டரை பார்க்கும்போது இந்த மக்களுக்கு இப்போ ஒரு நிலைமையாங்கிற பரிதவிப்பு எனது துவாக்கு இறைவன் பதில் சொன்னானேன்னு ஒரு பரிதவிப்பு எனக்காக ஒரு சகோதரி இதெல்லாம் எடுத்து செய்கிறாளேங்கிற பரிதவிப்பு சுபகானல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கலாலா இருக்கிற பட்சத்தை அல்லா நிச்சயம் கபல் செய்வான் அதை பெருசா நினைங்க பெருசா நினைங்க பலஸ்தீன் பிள்ளைகளை காப்பாற்றணும்னு நினைங்க மகதி இஸ்லாம் படையில போய் இருக்கணும்னு நினைங்க ரசூல்லாவினுடைய போர் படையில இங்க இருந்து நம்ம பணி செய்யணும்னு நினைங்க வீட்டுல இருந்தே அதை செய்ய முடியும்னு நினைங்க ஹலாரா வாழணும்னு நினைங்க எந்த சமயத்துல அல்லாது பிடிக்காத எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு நினைங்க நான் கொடுக்குறவளாக இருக்கணும் அப்படின்னு அல்லாட்ட கேளுங்க இறைவன் எல்லாவற்றையும் கவல் செய்வான் புகாரி நம்பர் ஒன் எனர்ஜி ஃபாலோ ஸ்டார்ட்ஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இது ஸ்ட்ராங்கா நினைங்க நீங்க வந்து அதை ஆரம்பிக்கும் போதே நீங்க பிடிச்சு வந்து படிக்க வந்தாலும் இல்ல அம்மா அப்பா புடிச்சு தள்ளி விட்டாங்கன்ற நிலைமை இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு அந்த பொறுப்பை செய்யக்கூடியவங்களா நம்ம வருவோம் அதுக்கு நல்ல மனசு போதும் நல்ல மனசு இருந்தா போதும் அதை நான் தூய்மைப்படுத்திக்கிறேன் இத்தனை நாள் நான் அப்படி இருந்தேன் இனி நான் சரிப்படுத்திக்கிறேன் இன்னும் இருந்து மாறிக்கிறேன் நான் சரிப்பட்டு வருவேன் நான் கண்டிப்பா இதை செய்வேன் இங்க நீய தூய்ங்க எல்லாருக்குமான சிறந்த சொர்க்கத்தை அல்லா வழங்குவான் அதனால நிறைய பேசணும்னா நிறைய பேசிட்டே இருக்கலாம் ஆனால எப்பயுமே ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கும் அது அஞ்சு பேரா இருந்தாலும் ஐம்பது பேரா இருந்தாலும் நம்ம மறந்துடும் ஏன்னா ஒரு டீச்சர் இல்லையா ஸ்டூடண்ட் பாவம் கொட்டாய் விட்டுக்கிட்டு இருப்பாங்க கண்ணை கசக்கிட்டு இருப்பாங்க நெளிவாங்க தண்ணி குடிக்கணும் உச்சா போகணும் வாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது நான் சொல்ல வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் முடியுமே அப்படின்னு ஒரு டீச்சரோட மனநிலை அதை தாண்டி இந்த பிள்ளைங்க யாரும் நாளைக்கு கஷ்டப்படக்கூடாது எங்கையும் நம்ப கூடாது எந்த இடத்தையும் அறிவை தேடி போகணும் நூல்களை தேடி போகணுங்கிற ஆதங்கம் எங்களை பேச வைக்குது வல்ல ரஹ்மான் உங்க எல்லாரையும் பாதுகாத்து உங்கள் வழியாக இந்த சமூகத்தை பாதுகாத்து சிறந்த ஆலிம்களை ஆலிமாக்களை உங்கள் வழியாக இந்த உலகத்துக்கு தந்து ஆக சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளாக உங்களை உருவாக்க துவா செய்யறோம் அதன் வழியாக மறுமையின் வெற்றியை நம்ம எல்லாருக்கும் இறைவன் தரட்டும்னு துவா செய்யறோம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரம்துல்லா